அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வரிசையில இந்த காணொலியில நம்ம பார்க்க போற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப சில காலமாகவே வந்து இந்த கனடா செல்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருந்தாலும் இப்போது நேற்றைய தினம் கனடா தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த விசிட் விசா மூலம் கனடாவுக்குள் செல்பவர்களுடைய எண்ணிக்கை சடுதியாக வீழ்ச்சி அடைந்திருப்பதாக கனடா நாட்டினுடைய ஒரு முக்கிய நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இவ்வாறு வீழ்ச்சி அடைவதற்கான காரணம் என்ன, இது தொடர்பான அவர்கள் சொல்லப்பட்டிருக்கின்ற பல முக்கியமான விடயங்கள் என்ன, இப்படியான பல தகவல்களை உள்ளடக்கியதாக இந்த காணொலி அமையப்போகுது. என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்பதான் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். உலக நாடுகள் வரிசையில இப்போது அதிகளவில் பேசு பொருளாக மாறியிருப்பது இந்த கனடா தொடர்பான செய்திகள் தான். குறிப்பாக இந்த கனடா தொடர்பான செய்திகள் நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல அதிக அளவுல சர்வதேச ஊடகங்கள் முதல் உள்நாட்டு ஊடகங்கள் வரை மிகவும் பிரதான பேசு பொருளாக மாறியிருப்பது இந்த கனடாவுக்குள் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் கல்வி நடவடிக்கைகளுக்காகவும் ஒவ்வொரு வருடமும் ஏராளமான நாடுகளிலிருந்து பல மக்கள் தங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக கனடாவுக்குள் வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. இவ்வாறு கனடாவுக்குள் வருபவர்கள் பெரும்பாலுமாக விசிட் விசா அல்லது ஸ்டூடெண்ட் விசாவை பயன்படுத்தி கனடாவுக்குள் வந்து தங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்வதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் கடந்த சில 2 மாதங்களாக எடுக்கப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த விசிட் விசா மூலம் கனடாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை பாரியதளவு ஒரு வீழ்ச்சி அடைந்திருப்பதாக ஒரு அதிரடியான ஒரு தகவலை கனடாவில் ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம் இப்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இவ்வாறு விசிட் விசா மூலம் கனடாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை குறைவதற்கான மிக முக்கியமான 2 காரணங்களை வந்து அவர்கள் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. ஒன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனடாவுக்குள் பிற நாடுகளிலிருந்து குறிப்பாக இலங்கை, இந்தியா, இன்னும் சில வெளிநாடுகளிலிருந்து கனடாவுக்குள் விசிட் விசா மூலம் வருபவர்கள் வந்து வேலை நிமித்தமாக அங்கு வந்து இந்த விசிட் விசாவில் தங்கிக் கொண்டு வேலை செய்வதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவ்வாறு வருபவர்கள் வந்து இப்போ சடுதியாக குறைவடைந்திருக்கிறதாக சொல்லப்பட்டமைக்கான மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது வந்து ஒன்னு, கனடாவுல இப்போ மக்கள் தொகை அதிகரித்த காரணத்தினால அங்க வேலையின்மை வந்து மிக குறைவடைந்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே நிலையில இப்போ கனடாவுக்குள்ள வந்து இவ்வாறு வருபவர்களுக்கு வந்து வீடு பற்றாக்குறை அல்லது வீடுகளை வாடகைக்கு பெறுவதில் வந்து பாரியதொரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறனால இவ்வாறு விசிட் விசா மூலம் கனடாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை சடுதியான ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படியான 2 காரணங்களை மையப்படுத்தியதாக கனடா நாட்டினுடைய ஒரு முக்கிய நிறுவனம் இவ்வாறு விசிட் விசா மூலம் கனடாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை சடுதியாக குறைவடைந்தமைக்கான ஒரு காரணத்தை சுட்டிக்காட்டி தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த இலங்கை நாட்டை எடுத்துக்கொண்டோமானால் அதிகளவிலான வடக்கு கிழக்கு தமிழர்கள் கனடாவுக்குள் பல கோடிகளை செலவு செய்து வருவதை போன்றே அதிகளவிலான சிங்கள மொழி பேசக்கூடியவர்களும் சிங்கள மொழி இனத்தை சேர்ந்தவர்களும் கனடாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை தற்போது குறைவடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அத்தோடு இன்னும் ஒரு காரணத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவ்வாறு கனடாவுக்குள் வருபவர்கள் அதிகளவிலான பணத்தை செலவு செய்து கனடாவுக்குள் வந்து இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற நேரிட்டமையினால் இப்போது கனடாவுக்குள் வந்து மீண்டும் கனடாவிலிருந்து தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்பி செல்லப்படுவதாகவும் ஒரு தகவலை வந்து கனடா நாட்டினுடைய அந்த நிறுவனம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இதுதான் இப்போது கனடா நாட்டின் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இனிவரும் நாட்களில் பல்வேறான செய்திகள் வெளிவர இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து இணைந்திருங்கள். தொடர்ந்தும் இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.